Welcome to SDV life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான நபரை பற்றி பார்க்க போகிறோம். அது யாருன்னா, ரொம்ப ஃபேமஸான அமெரிக்க விண்வெளி வீரர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், கடற்படையோட விமானி, சோதனை விமானி, சின்சினாட்டி யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராகவும் இருந்திருக்காரு. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் நிலாவில் முதல் முதல்ல காலடி வைத்தவர்னே சொல்லலாம். இப்போ புரிஞ்சிருக்கோம் யாரை பற்றி சொல்ல போகிறேன்னு. நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட வாழ்க்கை வரலாறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆகஸ்ட் 5 1930வது வருஷம் பிறந்திருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அமெரிக்காவில் உள்ள ஓஹியோவில் வேப் கனடாங்கிற ஒரு ஏரியாவில் பிறந்திருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட தாயார் பெயர் வயோலா லூயிஸ். அவருடைய தந்தையார் பெயர் ஸ்டீஃபன் கோனிக் ஆம்ஸ்ட்ராங். அவருடைய தம்பி பெயர்னு பார்த்தோன்னா டீன் ஆம்ஸ்ட்ராங். அவருடைய தங்கை பெயர் ஜூன் ஆம்ஸ்ட்ராங். நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ப்ளூம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் தன்னோட ஸ்கூலிங்கை முடிச்சிருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு 2 வயசு இருக்கும் பொழுது அவங்களுடைய அப்பா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விமான பந்தயம் நடக்க வேண்டிய இடத்துக்கு அவரை கூட்டிட்டு போறாங்க. அந்த ஒரு பந்தயத்தை பார்த்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தானும் ஒரு நல்ல விமானியா ஆகணுங்கிற ஒரு ஆசை அந்த டைம்ல தான் தோன்றியிருக்கு. அந்த வகையிலேயே ஸ்கூலிங் முடித்த நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னோட 17 வயசுல இந்தியானால இருக்கக்கூடிய வெஸ்ட் லஃபாயட்டில் உள்ள படு யூனிவர்சிட்டியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்குமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும் பொழுதே அவருக்கு நிறைய ஸ்கீம்ஸில் ஹெல்ப்பும் கிடைக்கிது. அதாவது என்னென்னா, அவர் அந்த டிகிரியை முடிக்கிறதுக்குள்ளார 2 இயர்ஸ்க்கான ஒரு விமானிக்கான ஒரு நல்ல படிப்பு, அதை தொடர்ந்து ஏரோப்ளேன் ஓட்டுறதுக்கான ஒரு நல்ல பயிற்சி, அதை தொடர்ந்து ஒரு வருஷத்திற்கு அமெரிக்க கடற்படையில் விமானியாக வேலை செய்கிறதுக்காக இவருக்கு ஒரு ஆப்ஷனும் கிடைக்குது. அந்த ஒரு விஷயத்த சந்தோஷத்தோட அக்செப்ட் பண்ணுறாரு நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். காலங்கள் போகுது. 1955 ஜான்வரியில் நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கையுமே கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து 1970ல் சவுத் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் ஆஸ்ட்ரோநாட் இன்ஜினியரிங்குமே மாஸ்டர் டிகிரியாக எடுத்து படிக்கிறாரு. அந்த வகையில் நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பாராட்டும் விதமாக நிறைய யூனிவர்சிட்டிஸில் அவருக்கு நிறைய கௌரவ டாக்டர்ஸ் அவார்ட்ஸும் கொடுக்கப்படுது. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு January 26, 1949 அப்போது கடற்படையிலிருந்து ஒரு அழைப்பு வருது, ஒர்க்குக்காக ஜாயின் பண்ணிக்க சொல்லி. அந்த வகையில் ப்ராப்பராக நிறைய கிளாஸஸும் நடக்குது. அதில் 49 வகுப்புகளில் 5வது வகுப்புக்கு போகிறாரு. அதாவது விமான பயிற்சிக்காக ஃப்ளோரிடாவில் உள்ள கடற்படை விமான நிலையமாக இருக்கக்கூடிய பென்சகோலாவுக்கு போகிறாரு. கொடுக்கப்பட்ட எல்லா கிளாஸஸையுமே கம்ப்ளீட் பண்ணுறாரு. அதை தொடர்ந்து February 24, 1949 அப்போது எல்லா மெடிக்கல் செக்கப்லையுமே இவர் தேர்ச்சியும் பெறுறாரு. அதை தொடர்ந்து விமானியாக இருக்கக்கூடிய மிட்ஷிப்மேனாகவுமே நியமிக்கப்படுறாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டை March 2, 1950 அப்போது USS கபோட்டில் விமானத்தை தரையிறக்கியிருக்காரு. இந்த ஒரு விஷயமே இவருக்கு ஒரு முதல் அடியாகவும் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு ஆகஸ்ட் 16, 1950 அப்போ முழு பயிற்சி பெற்ற கடற்படை விமானிங்கிற ஒரு பெயரையுமே வாங்குறாரு. ப்ராப்பரான சர்டிஃபிகேட்ஸுமே கிடைக்கிது. அதை தொடர்ந்து நவம்பர் 27, 1950 அப்போ VF-51ங்கிற அனைத்து விமானப்படைக்குமே நியமிக்கப்படுறாரு நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் VF-51க்கு ஒரு இளைய விமானியாகவுமே தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக January 5, 1951 அப்போ தன்னோட ஃபர்ஸ்ட் ஜெட் ஃப்ளைட்டை கிரமன் F9F பறக்கவும் விடுறாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொரியாவில் நடைபெற்ற போரான ஆகஸ்ட் 29, 1951 அப்போ துணை விமானியாகவுமே பணியாற்றி இருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பல சேவைகளையும் தாண்டி அவருடைய சாதனைகளுக்காக பல அவார்ட்ஸையுமே வாங்கியிருக்காரு. ஏர் மெடல்ஸ், அதை தொடர்ந்து 40 போர் பணிகளுக்காக 2 கோல்டு மெடல்ஸ், அந்த நாட்டோட பாதுகாப்பு சேவை பதக்கம், ஐக்கிய நாடுகளுக்கான பதக்கத்தையுமே வென்றிருக்காரு. இவ்வளவு சேவைகளை தொடர்ந்து ஆகஸ்ட் 23, 1952லேருந்து தன்னோட வேலையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாரு நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். தன்னோட வேலையிலேருந்து தான் விலகி இருக்காரு நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆனால் தன்னோட சேவை பணிகளை கடைசி வரைக்குமே தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்திருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பர்சனல் லைஃப்னு பார்த்தோன்னா இவர் 2 முறை திருமணம் பண்ணியிருக்காரு. 1956வது வருஷம் ஜானட் ஷீரோன்கிறவங்கள திருமணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு 3 பசங்க இருந்தாங்க. அதில் கரேன் ஆம்ஸ்ட்ராங்கிற ஒரு மகள் 2 வயசுலேயே நிமோனியா ப்ராப்ளம்னால இறந்துட்டாங்க. அதை தொடர்ந்து எரிக் ஆம்ஸ்ட்ராங், மார்க் ஆம்ஸ்ட்ராங்கிற 2 மகன்கள் இருக்காங்க. லைஃப் நல்லா போயிட்டு இருந்த நிலைமையில அவருடைய முதல் மனைவியான ஜானட் ஷீரோன் கூட கருத்து வேறுபாடு காரணத்தினால 1994ல 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதை தொடர்ந்து அதே வருஷமான 1994ல கரோல் நைட்கிறவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஒரு லைஃப் அவருக்கு ரொம்பவும் நல்லா போயிட்டு இருந்திருக்கு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போர் நேரத்தில் குண்டுவீச்சு விமானங்களையுமே பறக்க விட்டிருக்காரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் 200க்கும் மேற்பட்ட விமானங்களை ஓட்டியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய எட்வர்ட்ஸில் இருந்த சோதனை நிறைய பைலட்டால் அவரை பாராட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் நிலவினுடைய பயணம் என்ன? ஜூலை 16, 1969வது வருஷத்தில் 1:32 சாட்டர்ன் பி ராக்கெட் கென்னடி விண்வெளி மையத்தில் ஏவுகணை வளாகமான 39Aல இருந்து அப்போலோ 11 ஏவியது. அந்த ஒரு ராக்கெட் பேரு அப்போலோ 11. அப்போலோ 11ஓட நோக்கம் என்னன்னா, அந்த ராக்கெட்டோட நோக்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தரையிறங்குறதை விட சந்திரன்ல போய் கரெக்டாக தரையிறங்கணும், அதாவது நிலாவில் போய் இறங்கணும். அதுதான் அதனுடைய நோக்கமாகவும் இருந்திருக்கு. அந்த வகையில் ஜூலை மாதம் 20ஆம் தேதி 1969வது வருஷம் UTC time படி 20 மணி நேரம் 17 நிமிடம் 40 நொடிகளப்போ முதன் முதலாக நிலாவோட மேற்பரப்பில் ஒரு மனிதர் கால் எடுத்து வைக்கிறாரு.
அவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நிலவ சோதனை செய்யறதுக்காக இன்னும் சில பேர் வந்திருந்தாங்க. அதுல முதன் முதலா கால் எடுத்து வச்சவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்போலோ 11க்கு அடுத்ததாக நான் இனிமே விண்வெளியில பறக்க மாட்டேனோ இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாரு. அதை தொடர்ந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னோட தொழிலிருந்து ஓய்வு பெறும் விதமாக 1971வது வருஷத்துல நாசாவில இருந்து லீவ் ஆகுறாரு. அதை தொடர்ந்து நிறைய கம்பெனிஸ்க்கு செய்தி தொடர்பாளராகவுமே ஒர்க் பண்றாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய சாதனைகள்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு ஜனாதிபதியா இருந்த ரிச்சர்ட் நிக்சனிடமிருந்து ஜனாதிபதி பதக்கமும் வென்றிருக்காரு. அதை தொடர்ந்து அமெரிக்காவோட புவியியல் சங்கத்திலிருந்து அல்லம் புவியியல் பதக்கமும் வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து 1969வது வருஷத்துல நேஷனல் ஏரோநாட்டிக் அசோசியேஷன்ல இருந்து கோலியர் டிராஃபியும் வின் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து நாசாவோட சிறப்புமிக்க சேவை பதக்கத்தையுமே வின் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்ததாக 1970வது வருஷம் டாக்டர் ராபர்ட் எச் கோடாட் நினைவு கோப்பையும் வாங்கியிருக்காரு. 1971ல யுனைடெட் ஸ்டேட்ஸ் மிலிட்ரி அகாடமியிலிருந்து சில்வானஸ் தாயர் விருதும் வாங்கியிருக்காரு. 1978வது வருஷம் ஜனாதிபதி ஜிம்மி கார்டரிடமிருந்து காங்கிரஸோட விண்வெளி பதக்கமும் வாங்கியிருக்காரு. 2001வது வருஷம் ரைட் பிரதர்ஸ் மெமோரியல் டிராஃபியும் வாங்கியிருக்காரு. 2011வது வருஷம் காங்கிரஸோட தங்க பதக்கமும் வாங்கியிருக்காரு. 2006வது வருஷம் நாசாவோட ஆய்வு தூதுவர் விருதும் வாங்கியிருக்காரு. Aerospace Walk of Honour, International Space Hall of Fame, National Aviation Hall of Fame, United States Astronaut Hall of Fame இந்த வரிசையில் இவருடைய பெயர் எல்லாத்துலேயுமே சேர்க்கப்பட்டிருக்கு. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் முதன் முதலாக நிலாவில் கால் வைக்கும் பொழுது அன்னைக்கு உலகம் முழுவதுமா அரை பில்லியனுக்கு மேலான மக்கள் நேரடியாக பார்த்ததா சொல்லப்படுது. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சந்திரன்ல கால் வைத்த முதல் மனிதர் மட்டும் கிடையாது. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் அவருடைய ஒர்க்மேட்டான பஸ் அல்ட்ரின் அவர்களும் பூமியோட மேற்பரப்பிலிருந்து பார்த்த முதல் மனிதர்கள்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் சரி, பஸ் அல்ட்ரின் அவர்களும் சரி, நிலவுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இருக்க தூசிகள் பல பொருட்களை சேகரிச்சாங்க. அந்த ஒரு மாதிரிகளை 2017வது வருஷத்துல 1.4 மில்லியன் பவுண்டுக்கு ஏலம் விட்டு பணமாக்கப்பட்டது. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2012வது வருஷம், ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2012வது வருஷம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஹார்ட்ல ஏற்பட்ட பிரச்சனைனால பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கு. போக போக அவர் சரியான மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா திரும்பவும் அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய 82வது வருஷத்துல ஆகஸ்ட் 25 2012வது வருஷம் ஓஹியோவின் சின்சினாட்டியில யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிட்டாரு. என்னதான் நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் பூமியில பல சாதனைகளை தாண்டி நிலவுல முதன் முதலாக காலெடுத்து வச்சு அவற்றின இந்த உலக மக்களை பார்க்க வச்ச பெருமை அவரை மட்டும்தான் சேரும். அது மட்டும் இல்லாம விண்வெளித்துறையில மிகப்பெரிய உதாரணமா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்காரு. அப்படிப்பட்ட இவருடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதையும் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கனாலோ, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.